அனைவருக்கும் வணக்கம். தகாத உறவை பிரிக்க, அதாவது தகாத உறவில் இருக்கிற ரெண்டு பேரை எப்படி பிரிக்கிறது? இந்த பிரச்சனை வந்து இப்போது சர்வசாதாரணமாக ஆயிடுச்சு. தகாத உறவு கூட சேர்றது, பழகிறது, அவங்க கூட போகிறது, சுற்றுறது, அதாவது நமக்கு வேண்டப்பட்டவங்க இந்த மாதிரி போகும்போது ரொம்பவே மனசு உடஞ்சி போயிடுவாங்க. பாதிக்கப்பட்ட நபர்கள் இவங்களை எப்படி பிரிக்கிறதுன்னு தெரியாமல் அவஸ்தைப்படுவாங்க. இவங்களுக்காக ரொம்ப எளிமையான அதே சமயத்தில் நிரந்தர பலனை தரக்கூடிய ஒரு முறையை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரே ஒரு கிராம்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரே ஒரு கிராம்பு எடுத்துக்கிட்டு தகாத உறவில் இருக்கிற ரெண்டு பேர், அவங்க ரெண்டு பேர் பேரையும் 7 7 வாட்டி சொல்லி ஊதி விட்டுருங்க. ஒரு வாட்டி சொல்லி ஏழு, ஒரே கிராம்பில் ஒரு நபருடைய பேரை 7 வாட்டி சொல்லி ஊதி விட்டு இரண்டாவது நபருடைய பேரை 7 வாட்டி சொல்லி ஊதி விடணும். ஊதி விட்ட அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாங்க, நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இறைவணக்க மந்திரமான சல் அல்லாஹு தாலா அலைஹி வஸல்லம்ங்கிற மந்திரத்தை 11 முறை, 3 முறையிலேருந்து 11 முறை வரைக்கும் ஜெபம் பண்ணலாம். பண்ணி முடித்து இறைவன்கிட்ட வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் இந்த முறையை பண்ணுங்கள். கிராம்பில் 7 7 முறை பேரை சொல்லி ஊதி விட்டாச்சு. ஒரு கிராம்பு போதும். பூ இருக்கிற கிராம்பாக எடுத்துக்கோங்க. இதை பண்ணக்கூடிய நாள் எப்போ வேணாலும் பண்ணலாம், எந்த டைமில் வேணுனாலும் நீங்கள் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பண்ணி விட்டப்புறம் நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரம், இந்த மந்திரம் வந்து இறைவணக்க மந்திரம், துருதே பாக் அப்படின்னு சொல்லுவாங்க. சல்லல்லாஹு தாலா அலைஹி வஸல்லம்ங்கிற மந்திரத்தை 11 முறை சொல்லி முடிச்சப்புறம் நாங்கள் இப்போ கொடுக்குற இப்போ ஸ்க்ரீனில் வரப்போகிற மந்திரத்தை 21 முறை ஜபம் பண்ணுங்கள். யா கஹாரு யா ஜபாரு, யா கஹாரு யா ஜபாரு 21 முறை ஜபம் பண்ணி மறுபடியும் சல் அல்லாஹு தாலா அலைஹி வஸல்லம்ங்கிற மந்திரத்தை 11 முறை ஜபம் பண்ணி முடிச்ச அப்புறம் அந்த கிராம்பை வந்து நடு பாகத்தில் ரெண்டாக உடச்சிருங்க. உடச்சிட்டு ஒரு பாகத்தை ஒரு இடத்துலையும் இன்னொரு பாகத்தை இன்னொரு இடத்துலையும் ஒன்று போட்டுடலாம், இல்லை புதைச்சிடலாம். இப்படி பண்ணும்போது தகாதவர்கள் இருக்கிற நபர்கள் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருவாங்க. எதிரிங்க யாராவது ரெண்டு பேர் சேர்ந்து உங்களுக்கு எதிராக சதி செய்கிறாங்கனாக்கா அவங்கள பிரிக்கிறதுக்கும் இந்த முறையை நீங்கள் பயன்படுத்தலாம். எதிரிங்களோட பேர் 7 வாட்டி சொல்லி இந்த மந்திரத்தை ஜபிச்சு ரெண்டாக உடச்சி ரெண்டுத்தையும் எதிரும் புதியமாக போட்டணும் அல்லது புதைக்கணும். இப்படி பண்ணுற பட்சத்தில் ரெண்டு பேரும் நிரந்தரமாக பிரிஞ்சிருவாங்க. உடனடி பலன் தரக்கூடிய ஒரு முறை இது.